எல்லா புகழும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சாந்தியும் சமாதானமும் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிலே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற மாதத்திலே ஊபியினுடைய கான்பூர் என்ற பகுதியிலே மீலாத் விழா கொண்டாடிய முஸ்லிம்கள் I love Muhammad என்ற பதாகைகளை, பேனர்களை வைத்துக் கொண்டு ஊர்வலம் சென்றிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே ஒவ்வொருவரும் தாங்கள் விரும்பிய மதத்தை பின்பற்றுவதற்கு உரிமை இருக்கிறது. நமது இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய நாடு என்பது ஜனநாயக நாடு. இந்த நாட்டிலே பல்வேறு பல்வேறு மதத்தினவர்கள் வாழ்கிறார்கள், பல கொள்கை உடையவர்கள் இருக்கிறார்கள், கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திகவாதிகள் கூட வாழ்கிறார்கள். எல்லோருக்குமே உரிமை இருக்கிறது. தங்களுடைய கொள்கையை அவர்கள் பிரச்சாரம் செய்யலாம், தங்களுடைய கொள்கையின்படி அவர்கள் நடந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக நாட்டிலே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜனநாயகத்துக்கு எதிரான இந்தியா என்பது எங்களுடைய நாடு, இந்துக்களுடைய நாடு என்று சில பேர் கருதி கொண்டு பல்வேறு வகையான அட்டூழியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒண்ணுதான் யூபியில நடைபெற்ற அந்த முஸ்லிம்களுடைய அந்த பேரணியை பார்த்து பொறுக்க முடியாமல் யூபியினுடைய அந்த யோகி அரசு என்ன செய்திருக்கு அப்படின்னா, அவர்கள் மீது வழக்கு பதிந்து அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். நாங்கள் இந்தியாவை இஸ்லாமிய நாடுகளாக ஆக்கிவிட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, என்னமோ இந்த மாதிரி I love Muhammad சொன்னதுனால என்னமோ இஸ்லாமிய நாடாக நீங்க முஸ்லீம்கள் ஆக்கி விடுவாங்க என்று ஒரு பொய்யான ஒரு காரணத்தை சொல்லிக் கொண்டு இப்படியெல்லாம் பல வகையான அட்டூழியங்களை அந்த அரசாங்கம் கட்டமைத்திருக்கிறது. இந்த நாட்டில் இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது பிரதமர் எதுக்கு இருக்கிறாருன்னு தெரியல. எதுக்கு நமக்கு இந்திய சட்டம் இருக்கு, உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுது, பிரதமர் என்ன பண்றாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசாங்கம் எல்லாமே எப்படி இருக்குன்னா காட்டு மிராண்டி அரசாங்கமாக சென்று விட்டது.
நீங்கள் உங்களுடைய தந்தையை நேசிக்கிறீர்கள், தாயை நேசிக்கிறீர்கள், I love மம்மின்னு சொல்றீங்க, அதுக்கு உரிமை இல்லையா? I love டாடின்னு சொல்றீங்க, நான் என் தந்தையை நேசிக்கிறேன் என்று சொல்கிறீர்கள், அதற்கு உரிமை இல்லையா? இருக்கே. இந்த உலகத்தை நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொருவரும் ஒரு இதை நேசித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். I love மம்மின்னு சொல்ற மாதிரி I love Jimmy, நான் என் நாயை நேசிக்கிறேன் சொல்றாங்க, இருக்கத்தானே செய்றாங்க. அப்ப இந்த நபியின் நேசத்தை அவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு ஏதோ ஒரு தீவிரவாத செயல் மாதிரி காட்டி இஸ்லாத்தை கேவலப்படுத்துறாங்களாம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் இந்த I love Muhammad என்பதை புதுசாக சொல்ல சொல்லியிருக்கா? இல்லையே. இஸ்லாமிய மார்க்கத்துல நீங்க பார்த்தீங்கன்னா திருமறை குர்ஆன்ல 33வது அத்தியாயம் 6வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் உயிரை விட மேலானவர், முன்னுரிமை பெற்றவர். அல்லாஹ் என்ன சொல்றான்? நம்மை படைத்த இறைவன், நமக்கு வேதத்தை வழங்கிய இறைவன், நமக்கு நேர் வழிகாட்டிய இறைவன் அல்லாஹு தஆலா நமக்கு என்ன சொல்றான்? முஸ்லிம்களுக்கு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த நபி உங்களுக்கு உயிரை விட மேலானவர். அப்படின்னா I love Muhammad சொல்லக்கூடாதா? அப்ப பாருங்க எந்த அளவுக்கு இன்றைக்கு நாடு மோசமாக போய் கொண்டிருக்கிறது. அதனாலதான் அந்த தடை போட்டதுனாலதான் நமது ஜமாத் என்ன செய்கிறது அப்படின்னா, இந்த மாதம் 3ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மாதம் வரைக்கும், 2ஆம் தேதி வரைக்கும் I love Muhammad, நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன், we love Muhammad, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம் என்ற ஒரு பிரச்சாரத்தை முக்கியமாக கையில் எடுத்திருக்கின்றது. அப்ப திருமறை குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு வசனங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கின்றார். அவ்வளவு ஏன் விடுங்க, நாம் 5 வேளை தொழுகின்றோம். அந்த 5 வேளைகளுக்கு பாங்கு சொல்லப்படுகிறது. அந்த பாங்குல அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ஒவ்வொரு பாங்கிலையும் 2 தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் சொல்லப்படுகிறது. நான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று உறுதியாக நம்புகிறேன், சாட்சி சொல்லுகிறேன். ஒரு பாங்குல 2 தடவை அப்படின்னா 5 வேளை சொல்றாங்க பாங்கு. தொழுகையில ஓதக்கூடிய எத்தனையோ துவாக்கள்ல, பிரார்த்தனைகள்ல நம்ம அத்தையாத்துல ஓதுறோமா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு, நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். யாரை நம்ம யாரை குறித்து பேசுகிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகிறோம். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு முஸ்லிம் தொடர்ந்து அவன் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பான், நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பான், அவர்களை பற்றி பேசிக்கொண்டே இருப்பான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் என்பது முஸ்லிம்களுடைய சதையிலும் இரத்தத்திலும் நாடி நரம்பிலும் ஊறி போன ஒன்று. அதை வெளிப்படுத்தக்கூடாதா? பாருங்க, திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் எப்படி சொல்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசிக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், 9வது அத்தியாயம் 24வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உன் நபியை சொல்லுங்கள், இன் கான ஆபாஉக்கும் வ அபுனாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும். அல்லாஹ் ஒரு லிஸ்ட் போடுறாங்க. மனிதர்கள் எதையெல்லாம் நேசிப்பார்களோ அந்த லிஸ்ட்ல அல்லாஹ் போடுறான். எப்படி சொல்றா? இறை நம்பிக்கையாளர்களை அழைத்து சொல்லிவிடுங்கள், நபியை சொல்லிவிடுங்கள், உங்கள் பெற்றோர், உங்கள் மக்கள், பிள்ளைகள், உங்கள் சகோதரர்கள், உங்கள் மனைவியர், இன்னும் நீங்கள் உங்களுடைய உறவினர்கள், நீங்கள் எதை அஞ்சுவீர்களோ, நஷ்டம் அடைந்துவிடும் என்று எதை அஞ்சுவீர்களோ அந்த வியாபாரம், நீங்கள் நேசிக்கும் உங்களுடைய வீடுகள், இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வை விட, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதை விட உங்களுக்கு பெரியதாக தெரிந்தது என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வதை விட உங்களுக்கு பெரியதாக தெரிந்தது என்று சொன்னால், ஃபதரப்பசு, அல்லாஹ்வுடைய தண்டனையை எதிர்பாருங்கள். ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரி, அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு வருவானே அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், அல்லாஹு தாலா பாவிகளுக்கு நேர்வழி காட்ட மாட்டான். அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்படி நேசிப்பதை பற்றி நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றார். அந்த நபியை நேரடியாக பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணத்தை கண்கூடாக பார்த்த நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு நேசித்தார்கள் தெரியுமா? வரலாற்றிலே பல சான்றுகள் உள்ளன, பல நபித்தோழருடைய வரலாறுகள் உள்ளன. பாருங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்கப்படுகிறது, கைஃப கான ஹுப்புக்கும் லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வாறு நேசித்தீர்கள், எப்படிப்பா நேசிச்சீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு தாபி கேட்கிறாரு. இப்ப அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, கான வல்லாஹி அஹப்பு இலைனா, வல்லாஹி அஹப்ப இலைனா மின் அம்வாலினா வ அவுலாதினா வ ஆபாயினா வ உம்மஹாத்தினா வ மினல் மாஇ பாரிதி அலல் லமீ. என்ன சொல்றாங்கன்னா, நான் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கின்றேன், எங்களுடைய சொத்துக்கள், நாங்கள் பெற்றெடுத்த மக்கள், எங்களுடைய பிள்ளைகள், எங்களை பெற்றெடுத்த அன்னையர்கள், ஆகியவர்களை விடவும், ஏன் சொல்ல போனால் கடுமையான தாகத்துல குளிர்ந்த தண்ணீர் கிடைக்குமா இல்லையா, அந்த தண்ணீரை விடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் அதிகமாக நேசித்தோம். பாருங்க பாருங்க, ஏன்னா அல்லாஹ் தான் ஈமானுடைய அடையாளம் என்ன? ஒரு மூமின் அல்லாஹ்வை நம்புகிறான் என்பதற்கு அடையாளம் என்னவென்று சொன்னால் அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். எந்த அளவுக்கு பாருங்க, மூணு நிகழ்வு. அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி உள்ள ஒரு வரலாற்று நிகழ்வு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தா போருக்காக வேண்டி படையை அனுப்புகிறார்கள். அந்த படைக்கு படை தளபதியாக யாரை முதல்ல சொல்றாங்கன்னா ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்றாங்க. அவங்களை நியமிக்கிறாங்க. நியமித்து விட்டு சொல்றாங்க, ஜெயித் பின் ஹாரிசா கொல்லப்பட்டு விட்டால் உங்களை ஜாஃபர் பின் அபூ தாலிப் வழி நடத்துவார். எப்படி பாருங்க, போருக்கு அனுப்பும் போதே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதோ இந்த ஜெயித் பின் ஹாரிசா கொல்லப்பட்டு விட்டால் அடுத்து அவருடைய இடத்துல யாரு வரணும்னா ஜாஃபர் பின் அபூ தாலிப் வர வேண்டும். அபூ தாலிப் அவருடைய மகன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தம்பி. அவரும் கொல்லப்பட்டு விட்டால் அப்துல்லா பின் ரவாஹா அவர் நடத்த வேண்டும். மூன்று பேர் சொல்றாங்க. அப்துல்லா பின் ரவாஹாவும் கொல்லப்பட்டு விட்டால் அதற்கு அடுத்து உள்ள உங்களின் சிறந்த வீரர்கள் அல்லாஹ் உங்களை உள்ளவர்களை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணு பேரை சொல்லி மூன்று பேருமே கொல்லப்படுவார்கள் அப்படின்னு சொல்றாங்கன்னா சாதாரண ஒரு விஷயமா? கொல்லப்படுவோம் தெரிஞ்சா அந்த போர்ல கலந்துக்குவாங்களா சஹாபாக்கள்? சாதாரண மனிதர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, போக மாட்டாங்க. ஆனால் அந்த நபித்தோழர்கள் அல்லாஹ்வை நேசித்தார்கள், ஷஹாதத்தை நேசித்தார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தார்கள். அதனால தைரியமா போறாங்க. ஆனா அப்துல்லா பின் ரவாஹாவுக்கு மட்டும் என்ன அப்படின்னு ஒரு ஆசை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த படையை அந்த ஏற்பாடெல்லாம் எப்ப செய்யறாங்க? வியாழக்கிழமை மாலையில செய்யறாங்க. மாலைக்கு மாலைக்கு தான் அந்த மாலை நேரத்துல அனுப்பி விடுறாங்க. அப்துல்லா பின் ரவாஹாவுடைய ஆசை என்ன தெரியுமா? நாளை ஜும்மாவுடைய தினம், இந்த ஜும்மாவுல இனிமே நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்போமா என்று தெரியாது, ஷஹீதாக்கப்படுவோம். அதனால் இந்த ஒரு ஜும்மாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழ வேண்டும், சேர்ந்து தொழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணிலே படாமலேயே இருக்கிறார்கள்.
ஒரு கட்டத்துல ஜும்மா முடித்த பிறகு அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா பின் ரவாஹாவை பார்த்து விடுகிறார்கள். அப்துல்லா பின் ரவாஹா, இன்னும் நீங்கள் செல்லவில்லையா? போருக்கு உங்களை அனுப்பியிருக்கிறேனே, இன்னும் போகலையா அப்படின்னு கேட்கும்போது அப்ப அப்துல்லா பின் ரவாஹா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த ஒரு ஜும்மாவை, இது என்னுடைய கடைசி ஜும்மாவாக இருக்கும், அதனால் உங்களோடு தொழ வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். இதோ உடனடியாக ஜும்மா தொழுத கையோடு உடனடியாக நான் அந்த படையிலே போய் சேர்ந்து கொள்வேன், வேகமாக சென்று சேர்ந்து கொள்வேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்துல்லாவே, பூமி முழுவதையும் நீர் செலவழித்தாலும் கூட முன்னால் சென்று விட்ட அந்த படை பிரிவினர் அடைந்த நன்மைகளை உம்மால் அடைய முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒரு படையை அனுப்புறாங்க அப்படின்னு கட்டளைக்கு கட்டுப்படணுமா இல்லையா? அதுல கொஞ்சம் பின்தங்கிட்டாரு. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்கள் சென்று விட்டாங்களா இல்லையா, முன்னால போனாங்களா இல்லையா, அவர்களுடைய நன்மையை நீங்கள் அடைய முடியாது அப்படின்னு சொல்லும் போது அப்துல்லா பின் ரவாஹா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களோடு நான் இருக்கும் ஒரு காலை பொழுதோ அல்லது மாலை பொழுதோ, ஏன் இந்த உலகமும் உலகத்தின் அனைத்து செல்வங்களும் எனக்கு கிடைப்பதை விட மேலாக நான் கருதுகிறேன். எல்லாத்தையும் விட அது நன்மைதான், நன்மையான விஷயம். ஆனா என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த அந்த நேரத்தை பற்றி சொல்லும் போது எனக்கு இந்த உலகத்தை விட இதுதான் எனக்கு நேசமானது அப்படின்னு சொல்றாங்கன்னா, அப்ப எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸ்லிம்கள் நேசிக்கிறாங்க அப்படின்னா ஒன்னு ரெண்டு காரணம் கிடையாது, ஏராளமான காரணங்களை சொல்லலாம். அடுக்கடுக்காக சொல்லிக் கொண்டே போகலாம். எந்த அளவுக்கு பாருங்க, நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு நிகழ்வுதான். ஆரம்ப காலத்துல மக்கள் எல்லாம் அந்த மக்கத்து காபிர்களால், முஸ்லிம்கள் எல்லாம் மக்கத்து காபிர்களால் துன்புறுத்தப்படும் போது, கஷ்டப்படுத்தப்படும் போது அபிசீனியாவுக்கு போறாங்க. அபிசீனியா நாட்டுக்கு ஹிஜ்ரத் செய்து போறாங்க. அங்க போய் இருக்கும்போது அங்கேயும் இவர்களை வாழ விடக்கூடாது என்பதற்காக இந்த மக்கத்து குறைஷிகள் என்ன பண்றாங்க, காபிர்களுடைய ஒரு கூட்டம் அந்த நாட்டு மன்னன் நஜ்ஜாசிட்ட வந்து அவர்களை பற்றி தப்பும் தவறுமாக பேசுகிறார்கள். அவர்களை பற்றி என்ன செய்றாங்க, புகார் அளிக்கிறாங்க. நீங்க இந்த நாட்டை விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் பேசுறாங்க. பரிசு பொருள்லாம் கொண்டு வந்து அந்த அன்றைய காலத்து ராஜாக்களை எப்படி சந்திக்கணுமோ அந்த மாதிரி மரியாதையோடு வந்து சந்தித்து இப்படி எல்லாம் பேசுறாங்க. அப்ப இந்த செய்தி அந்த நாட்டுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த முஸ்லிம்களுக்கு கிடைக்கிறது. ஆலோசனை பண்றாங்க. அப்படி ஆலோசனை பண்ணும்போது என்ன பேசுறாங்கன்னா, ஜாஃபர் பின் அபூ தாலிப், அதுல ஜாஃபர் பின் அபூ தாலிப் அவங்க இருந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு ஆலோசனை பண்ணி அவங்க சொல்றாங்க, நாம வந்து எதையும் மறைக்க தேவையில்லை, உள்ளதை அப்படியே சொல்லிடலாம், உள்ளதை அப்படியே பேசிடலாம். இந்த மன்னன்ட்ட நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை, இந்த மார்க்கத்துல எந்த ஒரு ரகசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி அது மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. அதே மாதிரி மன்னர் விசாரிக்கக்கூடிய நேரத்துல ஜாஃபர் பின் அபூ தாலிப் அவர்கள் சொல்கிறார்கள், மன்னரே, எப்படி பேசுறாங்க அப்படின்னா, நாங்கள் மன்னரே, நாங்கள் எதையும் அறியாதவர்களாக இருந்தோம். மக்கத்து காஃபிருடைய நிலைமை என்ன, அதாவது மக்கா வாழ்க்கையுடைய ஆரம்ப நிலைமை என்னன்னு பார்த்தோம்னா ரொம்ப மோசமான நிலைமை. அதான் அவர் சொல்றாரு, நாங்கள் எதையும் அறியாத மக்களாக இருந்தோம், சிலைகளை வணங்கி கொண்டிருந்தோம், செத்த பிணங்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம், அசிங்கமான மானக்கேடான காரியங்களை செய்து கொண்டிருந்தோம், சொந்த பந்தங்களான உறவுகளை பகைத்துக் கொண்டிருந்தோம், உறவினர்னா பார்ப்பது கிடையாது, அண்டை வீட்டார்களுக்கு தொந்தரவு செய்து வந்தோம், பலமானவர்கள் பலவீனமானவர்களை சுரண்டி வாழ்ந்து வந்தோம். இந்நிலையில்தான் எங்களுக்கு அல்லாஹ் ஒரு தூதரை அனுப்பினான். அவருடைய பாரம்பரியத்தை நாங்கள் அறிவோம், அவருடைய குலம் கோத்திரத்தை நாங்கள் அறிவோம், அவரது உண்மையையும் நாங்கள் அறிவோம், அவரது நேர்மையையும் பரிசுத்தமான வாழ்க்கையும் எங்களுக்கு தெரியும். அவர் என்ன சொன்னாரு? அவர் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்று எங்களுக்கு சொன்னார், மற்றவர்களை விட சொன்னார். மரம் செடி கொடிகள் சிலைகள் போன்ற எதையும் வணங்கக்கூடாது என்று சொன்னார். உண்மையை மட்டுமே பேச வேண்டும் என்று சொன்னார். அமானிதத்தை காப்பாற்ற சொன்னார். சொந்த பந்தங்களை சேர்த்து வாழ வேண்டும் என்றார். அண்டை வீட்டாருடன் நெருக்கத்தை ஏற்படுத்த ஏவினார். இறைவனால் தடை செய்யப்பட்டவற்றை தவிர்க்க சொன்னார். ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்யக்கூடாது என்றார். அசிங்கமான காரியத்தை தடுத்தார். அனாதை சொத்தை சாப்பிடக்கூடாது என்றார். பெண்கள் மீது அவதூறு சொல்லக்கூடாது என்று எங்களுக்கு ஏவினார். தொழ சொன்னார், ஜக்காத் கொடுக்க சொன்னார், நோன்பு வைக்க சொன்னார் என்று இப்படியெல்லாம் பட்டியல் போட்டு இப்படிப்பட்ட ஒரு அழகிய ஒரு மனிதரை நாங்கள் பின்பற்றுகிறோம், ஒரு அழகிய நற்செயலை எங்களுக்கு சொன்ன அந்த மனிதரை நாங்கள் பின்பற்றுகிறோம், அதன்படி நாங்கள் வாழ ஆசைப்படுகின்றோம். ஆனால் இந்த மக்கத்து காபிர்கள் எங்களை வாழ விடவில்லை, எங்களுக்கு பல வகையான தொல்லைகளை கொடுத்தார்கள். அதனால்தான் உங்களை நாங்கள் நம்பியதால் நீங்கள் நீதிவான், நல்ல அரசர், நேர்மையான அரசர் என்று நாங்கள் நம்பியதால் தான் உங்கள் நாட்டுக்கு நாங்கள் அடைக்கலமாக வந்தோம் என்று அவர்கள் சொல்லுவாங்க. ஒரு நீண்ட ஒரு முறை. அப்ப இஸ்லாத்தினுடைய அந்த ஆரம்பத்தினுடைய நிலையை அழகாக ஜாஃபர் பின் அபூ தாலிப் அவர்கள் அங்க சொல்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவர்கள் மாற்றம் அடைந்திருப்பார்கள், அந்த சமுதாயத்துல எந்த அளவுக்கு சீரழிவு இருந்ததால் அதையெல்லாம் வெறுத்து போய் இந்த மார்க்கத்தை ஏற்றிருக்காங்க என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று இதுவரைக்கும் உலகத்துல எந்த ஒரு தலைவரும் வந்தது கிடையாது, இனிமேலும் வர முடியாது. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தலைவராக, ஆன்மீக தலைவராகவும் சரி, அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலேயும் ஒரு குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதனாலதான் அல்லாஹ் என்ன சொல்றான்? லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுக்கு இந்த தூதருடைய வாழ்க்கையிலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட பிரச்சாரம் செஞ்சாங்க? அல்லாஹ் ஒருவன் என்ற அந்த ஏகத்துவ கொள்கையை அல்லாஹ்விடமிருந்து வந்த பிறகு அந்த கொள்கையை எப்படி உயிர் மூச்சாக கொண்டு செயல்பட்டார்கள். எதற்கு அவங்க பயப்படல, எதற்கு மசியவில்லை. பார்த்தோமா இல்லையா? வரலாற்றை பார்க்கலாமா இல்லையா? அல்லாஹ் ஒருவன் தான் என்று அந்த அந்த கொள்கையை சொல்லக்கூடிய நேரத்துல மக்கத்து காபிர்கள் எப்படி எல்லாம் அதை சரி பண்ண பாக்குறாங்க. முகமதே, உமக்கு பொருளாதாரம் வேண்டுமா? பொருளாதாரம் தருகின்றோம். உமக்கு மிக பிடித்தமான பெண் இருக்கிறாளா? இந்த அரபு கன்றிலேயே, அரபு நாட்டிலே உள்ள மிக அழகான பெண் திருமணம் முடிக்க இருக்கின்றோம். என்ன பிரச்சனை? வேற எதுவும் மெண்டல மூளை எதுவும் கோளாறு ஆயிடுச்சா? அதெல்லாம் சரி பண்றோம், வைத்தியம் பண்றோம், இதெல்லாம் விட்டுருங்க, இந்த கொள்கையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? என்னுடைய ஒரு கையிலே சூரியனையும் இன்னொரு கையிலே சந்திரனையும் நீங்கள் கொடுத்தால் கூட நான் எனது இந்த கொள்கையை விட்டுவிட மாட்டேன். அது தெளிவா சொன்னாங்க. அதுல சமரசம் பண்ணவே கிடையாது. அப்ப அந்த கொண்ட கொள்கையில உறுதியா இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்ததுனாலதான் அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? பிற்காலத்துல ஆரம்பத்தில் எதிர்த்தாலும் கூட பின்னால வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அது மட்டுமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணநலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய வாழ்க்கையில அவர்கள் பொய்யே சொன்னது கிடையாது. நபியாக ஆவதற்கு முன்பே அப்படிதான் நிலைமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்களா இல்லையா? இதோ இந்த மலைக்கு பின்னால் ஒரு படை உங்களை தாக்க இருக்கின்றது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த மக்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், ஆம், நம்புவோம். மா ஜர்ரப்னா லக்கல் கிதுப், உம்மிடம் நாங்கள் இதுவரைக்கும் பொய்யை பார்த்ததே கிடையாது. சர்வசாதாரணமா தன்னுடைய வாழ்க்கையில கொடுக்கல் வாங்கல கூட, இந்த பழக்க வழக்கத்துல கூட பொய் சொல்லாத ஒரு மனிதர் இறைவன் விஷயத்துல பொய் சொல்லுவாரா? அதை சிந்திச்சு பார்த்துக்கணுமா இல்லையா? அவங்க என்ன சொன்னாங்க? இது நாள் வரைக்கும் உங்களை வந்து நாங்க பொய் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அந்த இறைவனை குறித்து மறுமை நாளை குறித்தும் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல எதிர்த்தாங்க மக்கள். அப்புறம் பிறகு இஸ்லாத்துக்கு வந்தாங்க, அது வேற விஷயம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையில பொய் கிடையாது, நீதி நேர்மை இருந்தது.
அவர்கள் ஏழை பணக்காரன் என்று பார்க்கவில்லை. எல்லோரும் மனிதர்கள் அனைவரும் இறைவனுக்கு முன்னால் சமம் என்று அந்த சமத்துவத்தை போதித்தார்கள். இன்றைக்கு உலகத்தில் அதான் பிரச்சனை, வெள்ளை கருப்பன் என்ற பிரச்சனை இருக்கிறது, மொழி வரி இருக்கிறது, இனவரி இருக்கிறது, இருக்குதா இல்லையா? இஸ்லாமிய மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் இது எல்லாவற்றையும் தகர்த்தெறிகின்றது. எல்லோரும் சமம் இறைவனுக்கு முன்னால். தொழுகைக்கு வருகிறீர்களா, யார் முதல்ல வராங்களோ அவர்களுக்கு தான் இடம். இங்க எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சரி, லேட்டா வந்தா பின்னாலதான் இருக்கணும், பின் வரிசையில தான் இருக்கணும். அப்ப இந்த மாதிரி சமத்துவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட மனிதராக இருந்தார்கள்? சாதாரண அனைத்து மக்களோடும் பழகக்கூடிய தலைவராக இருந்தார்கள். இன்னைக்கு தலைவர் என்று சொன்னா அவர் பார்க்க கூட முடியாது, அவருக்காக காத்து கிடக்கணும். தலைவன் தலைவன் என்று சொல்லி அவரை பார்ப்பதற்காக போய் கூட்ட நெரிசலை செத்து போகக்கூடிய மனிதர்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படிலாம் பார்க்க தேவையில்லை, எப்போது வேண்டுமானாலும் பார்க்கலாம். அவருடைய வீடு எப்போதும் திறந்தே இருக்கும், வாயில் காப்பாளன் கிடையாது, பாதுகாப்பு ஏற்பாடு, அதாவது அந்த பாடி ஃபீல்டு இருப்பாங்களா இல்லையா, அதெல்லாம் கிடையாது. சர்வ சாதாரணமாக வாழ்ந்தார்கள். பெரிய மாடியில வாழல, சாதாரண குடிசையில வாழ்ந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சபையில முகமது யாருன்னு தெரியாது. வெளியில உள்ளவங்க ஏதோ ஒருத்தர் முகமது வந்திருக்காராமே, அவர் வந்து தன்னை நபி என்று சொல்கிறாராமே, ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொல்கிறாராமே, அவரை பார்க்க வேண்டும், அவர்கிட்ட என்ன விசாரிக்கணும் அப்படின்னு வருவாங்க. அதே ஒருத்தர் வரார். வந்த மனிதர் ஐயுக்கும் முகமது, உங்களில் முகமது யார் அப்படின்னு கேட்கிறார். உங்களில் முகமது யாருன்னு கேட்டா அப்ப என்ன விளக்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு அவங்க மட்டும் மேல உட்காரல, அவர்கள் மட்டும் வித்தியாசமான முறை ஆடை அணியவில்லை, மக்களோடு மக்களோடு கலந்து பழகினார்கள். தனக்கு தீங்கு செய்தவர்களை மன்னித்தார்கள். பல்வேறு வகையான நன்மைகளை, அதாவது கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்தார்கள். நிறைய சொல்லிட்டே போகலாம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வகையிலையும் நீதியாக, நேர்மையாக, எல்லா மக்களாலும், அதாவது எல்லா நபித்தோழர்களாலும் நேசிக்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்குன்னா ஒவ்வொரு நபித்தோழரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னைத்தான் அதிகமாக நேசிக்கிறார்களோ என்று எண்ணி விடுவார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களை அதிகமாக நேசித்தார்கள், மக்களை நேசித்தார்கள். தனக்கு கஷ்டம் வந்தாலும் மக்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது என்பதில் கவனமா இருந்தாங்க. இப்படிதான் நிறைய சொல்லிட்டே போகலாம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்கு 1000 காரணங்கள் இருக்கிறது, கோடிக்கணக்கான காரணங்கள் இருக்கிறது. அது குறிப்பாக அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். அந்த நேசத்தினுடைய அடையாளம் என்ன? ஃபத்தபியூனி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். இது அல்லாஹ் நமக்கு முக்கியமாக சொல்லி காட்டியிருக்கின்றான். எனவே I love Muhammad, we love Muhammad என்ற இந்த கோஷத்தை நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். எப்போதெல்லாம் இதற்கு எதிர்ப்பு வருகின்றதோ அந்த எதிர்ப்புக்கு சரியான பதிலடி கொடுக்கக்கூடியவர்களாக நம்முடைய நேசத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா 9வது அத்தியாயம் 32வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹ் பிஅஃவாஹிஹிம் வயாபல்லாஹு இல்லா யுத்திம்ம நூரஹு வலவ் கரிஹல் காஃபிரூன். அல்லாஹ்வின் ஒளியை தமது வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கின்றனர். தன்னை மறுப்போர் வெறுத்தாலும் அல்லாஹ் தனது ஒளியை முழுமைப்படுத்தாமல் விடமாட்டான். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை அழிப்பதற்காக, முஸ்லிம்களை அழிப்பதற்காக பல்வேறு வகையான சதித்திட்டங்கள் செய்து கொண்டுதான் இருக்கப்படும். தொடர்ந்து எதிரிகள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். இந்த மார்க்கத்தை அழித்துவிட நினைப்பார்கள். அல்லாஹ்வுடைய இந்த ஜோதியை ஊதி அணைக்க நினைப்பார்கள். அது ஒரு காலத்திலும் முடியாது. தொடர்ந்து அல்லாஹ் தாலா தனது பிரகாசத்தை, ஒளியை அதிகப்படுத்திக் கொண்டுதான் இருப்பான் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரிதான் இந்த I love Muhammad என்ற இந்த ஒரு கோஷத்துக்கு யூபியில உள்ள ஒரு கான்பூர்ல, குஜராத்ல, மகாராஷ்டிராவில தடை வந்தாலும் அந்த தடை இன்றைக்கு, அந்த எதிர்ப்பு இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவி உலகம் முழுவதும் உள்ள முஸ்லீம்கள் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க? I love Muhammad, we love Muhammad, நாங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம் என்ற அந்த பிரச்சாரத்தை வீரியமாக எடுத்திருக்கிறார்கள். ஆக இஸ்லாத்துக்குள்ள எதிர்ப்பு இருக்கா இல்லையா? அந்த எதிர்ப்பு என்பது அது இயல்பானதுதான். எல்லா நபிமாருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பாருங்க, நபிமார்கள் பல எதிர்ப்புகளை சந்தித்தார்கள். அதே போன்றுதான் முஸ்லிம்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லிம்களுக்கு பல வகையான எதிர்ப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். எல்லா காலத்திலும் இருக்கும், எல்லா நாட்டிலேயும் இருக்கும். அப்ப இது போன்ற நேரத்துல முஸ்லிம்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தங்களுடைய கொள்கைகளை வளைந்து கொடுக்காமல், யாருக்காகவும் வளைந்து கொடுக்காமல் அதில் உறுதியா இருக்க வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட இதை தான் நமக்கு விரும்புகின்றான். நம்முடைய இந்த இஸ்லாம் என்று சொன்னால் என்ன, இஸ்லாம் எதை போதிக்கின்றது என்ற இந்த கொள்கையை நாம் இன்னும் ரொம்ப குறைவாகத்தான் மக்கள்கிட்ட சொல்லியிருக்கின்றோம். நல்ல வீரியமாக சொன்னால்தான் இதை பற்றி தவறாக நினைக்கக்கூடிய மக்களும் நல்ல நல்ல எண்ணத்துக்கு வருவாங்க. ஒவ்வொருவரும் தன்னுடைய மதத்தை நேசிப்பார்கள், அது வேற விஷயம். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லல, மற்ற மதத்தை சார்ந்தவர்களை நீ எல்லாம் அப்படி என்ன செய்யக்கூடாது, அவர்கள் அப்படின்னா திட்டது கிடையாது. இஸ்லாம் வந்து நமக்கு பிரச்சாரம் செய்யதான் சொல்கிறதே தவிர யாரை வற்புறுத்தி அழைத்து சொல்லவே இல்லை. லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்துல எந்த நிர்பந்தமும் இல்லை. கத் தபய்யன ருஷ்து மினல் கை, நேரு வழி எது தீய வழி எது என்று தெளிவாக ஆக்கப்பட்டு விட்டதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்கிற சூறாவுல லக்கும் தீனுக்கும் வலியது, உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கின்றது இஸ்லாம். அதனால இஸ்லாத்துடைய அந்த கொள்கைகளை, பிரச்சாரத்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியுள்ள செய்திகளை முஸ்லிம் அல்லாத மக்களிடம் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.